நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு தேவனுடைய ஊழியக்காரரை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் வசனம் 9. Revelation chapter 22 verse 9. அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்றான். இந்த வார்த்தைகளை ஒரு தூதன் யோவானுக்கு சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகம் முழுவதுமாக தீர்க்க தரிசன புஸ்தகமாக இருக்கு. அப்படியாக காண்பிக்கப்படுகிற தரிசனத்துல அநேக காரியங்களை யோவானுக்கு வெளிப்படுத்துறது தூதர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற தூதர்களுடைய பாதத்துல விழுந்து யோவான் மரியாதை நிமித்தமா பணிந்து கொள்கிறார். அப்படி அவர் பாதத்துல விழும்போது அந்த தூதன் சொல்கிற வார்த்தைகளை இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. இங்க அந்த தூதன் தெளிவாக அவரிடத்துல என்ன சொல்றாரு? உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். தேவ தூதரும் தன்னை தேவனுடைய ஊழியக்காரனாகவே காண்பிக்கிறத இந்த வசனத்துல பார்க்க முடியுது. தேவ தூதர்கள் தேவனோடு கூட இருந்து அவர் செய்கிற வல்லமையான காரியங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படியான ஒரு மேலான நிலையில இருக்கும்போது அவர்கள் தங்களை பணிந்து கொள்ள வேணாங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக சொல்றாங்க. அதுலயும் இந்த வசனத்துல உன்னோடும் உன் சகோதரரோடும், யோவானுடைய சகோதரர்னு சொல்லப்படுகிறது யாரு? இதை வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 10வது வசனத்துல பார்த்தோம்னா, உன்னோடு இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரர். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிற எல்லாருமே சகோதரர்களாக காணப்படுகிறாங்க. இந்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு அவருக்கு சாட்சியாக வாழ்கிற எல்லோரும் சகோதரர்களாக இருக்கிறாங்க. அப்படியான சகோதரர்களும் தீர்க்கதரிசிகளும் இந்த புஸ்தகத்துல எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் கை கொள்கிறவர்களும். ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை அவருடைய புஸ்தகத்துல வசனங்களாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதை கை கொள்கிற எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரராகவே இருக்கிறாங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இப்படியாக காணப்படுகிறவர்கள் எல்லாருமே தேவனுடைய ஊழியக்காரராகவே இருக்கிறாங்க. அந்தபடியாக இவர்களோடும் கூட தானும் ஒரு ஊழியக்காரன்னு சொல்லி அந்த தூதன் தன்னை வெளிப்படுத்துறாரு. அப்படி ஊழியக்காரனா இருக்கிற என்னை தொழுது கொள்ளாம தேவனையே தொழுது கொள்கிறத தெளிவாக சொல்றாரு. இது இந்த வசனத்துல மாத்திரம் இல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 10வது வசனத்திலையும் யோவான் ஒரு தூதனுடைய பாதத்துல விழுந்து வணங்குறாரு. அப்படி அவர் செய்த போது அந்த தூதன் அவரை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடு இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள்னு சொல்றாரு. இந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டபடி தேவ தூதன் கூட தன்னை ஒரு ஊழியக்காரனாகவே மையப்படுத்தி தன்னை தொழுது கொள்ளாதபடிக்கு பார்த்து கொள்ளும்படியாக யோவானை அறிவுறுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது.
தேவ தூதனும் ஒரு ஊழியக்காரனாகவே இருக்கிறாரு. அந்தப்படியாக இருக்கிறவங்கள ஒரு நாளும் தொழுது கொள்ளக்கூடாதுங்கிறது தெளிவாக புரியுது. இப்படியாக தேவனுடைய தூதனையே நாம தொழுது கொள்ளாம இருக்கணும். அதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. ஆனா இந்த நாட்கள்ல அநேகம் பேர் ஊழியக்காரர்களை தொழுது கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஊழியக்காரர்களை பின்பற்றலாம். அவங்க ஆவிக்குரிய தகப்பனா வழிநடத்தும் போது அந்த பாதையில நடக்கலாம். அவர்கள் கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளை நாமும் ஆவியானவர் துணை கொண்டு தியானிக்கலாம். அதை விட்டுட்டு அந்த ஊழியக்காரரை தொழுது கொள்றதும் அவர்களை தேவனுக்கு மேலாக வைப்பதும் ஒரு நாளும் சரியல்ல. தேவ தூதனே என்னை வணங்காதபடிக்கு பார், தேவனையே தொழுது கொள்னு சொல்லும் போது நாம தேவ ஊழியக்காரர்களை தொழுது கொள்கிறவர்களாக ஒரு நாளும் காணப்படக்கூடாது. அவர்களும் தேவனுக்கு உகந்த பாத்திரமாக அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாகவே இருக்கிறாங்க. அப்படியாக இருக்கிறவங்களை கனப்படுத்தலாம். அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அது தேவ வசனத்திற்கேற்ப இருக்கும்போது அதன்படி நடக்கலாம். ஆனா ஒரு நாளும் அவர்களை தொழுது கொள்வதும் அவர்களுக்கான காரியங்களை தேவனை காட்டிலும் மேலாக வைப்பதும் சரியாக இருக்காது. இதை ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளணும். இந்த வசனங்கள்ல தேவ தூதன் தாமே தம்மை தாழ்த்துகிறத தெரியுது. அப்படியான தூதர்கள் தேவனுக்குரிய கனத்தை ஒருவரும் பெற்றுக்கொள்ள கூடாதுங்கிறதுல மிகவும் கவனமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தேவனை தொழுது கொள்ள வேண்டிய நாம மனிதர்களை தொழுது கொள்பவர்களாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. தேவனுடைய ஊழியக்காரராக இருந்தாலும் அவர்களுக்குரிய கனத்தையே செலுத்துபவர்களாக இருக்கணும். அவர்களை எல்லாவற்றிற்கும் மேலாக வைக்கிறதும் சரியாக இருக்காது. அதையே இந்த பகுதிகள் மூலமாக நாம கற்றுக்கொள்ள முடியுது. இதையெல்லாம் அறிந்து கொண்டு எந்த ஒரு ஊழியக்காரரை தொழுது கொள்கிறவர்களாகவும் அவர்களுடைய காரியங்களை மேலோங்கி வைத்து அதற்கு பின் செல்லாதவர்களாகவும் நாம காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. தேவனுடைய மகிமையை ஒருத்தருக்கும் கொடுக்காதவர்களாக நாம் இருக்கணும். அவரே தன்னுடைய வசனத்துல என்னுடைய மகிமையை நான் ஒருவருக்கும் கொடேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக தேவனுக்கே உரிய மகிமையை அவருக்கே கொடுத்து அவரையே பணிந்து கொள்கிற பிள்ளைகளாக நாம காணப்படணும். அப்படியாக நம்மை தாழ்த்தி தேவனையே பணிந்து கொள்பவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த வார்த்தைகள்ல சொல்லப்பட்டபடி ஒரு நாளும் நாங்க தேவனுடைய ஊழியக்காரர்களை தொழுது கொள்கிறவர்களாக இருக்கக்கூடாது தகப்பனே. இந்த நாட்கள்ல அநேக தேவ ஊழியக்காரர்களுடைய காரியங்களை மேன்மைப்படுத்தி அவர்களை ஒரு விக்கிரகமாக மாற்றிக்கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. அப்படியான காரியங்களெல்லாம் விட்டுவிட்டு தேவனுடைய ஊழியக்காரர்களை கனப்படுத்தணும். ஆனா அவர்களை தொழுது கொள்பவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறத அறிந்து கொண்டு ஞானத்தோடு நடந்து கொள்ள தேவரீர் தயவு பாராட்டுங்க தகப்பனே. அப்படியாக உமக்குரிய மகிமைய எந்த மனிதர்களுக்கும் நாங்கள் கொடுக்காத படிக்க எங்களை காத்தருளுங்க ராஜா. எங்களுடைய இருதயத்துல ஞானத்தின் ஆவியும் உணர்வின் ஆவியும் கட்டளையிடுங்க தகப்பனே. அந்தபடி உம்மையே தொழுது கொண்டு உம்மையே கனப்படுத்தி உம்மையே மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க செய்யப்போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.